நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நாலு பேர் வேணும் என்று. நிச்சயமாக நன்மைகள் என்னிடம் இல்லை கொடுப்பதற்கு, நான் நன்மைகள் தேவைப்பட்டவனாக இருக்கின்றேன். ஒவ்வொருவரும் அப்படித்தான். எப்படி இவர்கள் மற்றவர்களுக்காக அந்த நன்மையை கொண்டு இவர்கள் உதவ முடியும்? தானே தேவைப்பட்டவர்களாக இருக்கும் நிலையில். இறைவனுடைய இன்னொரு பெயர் இருக்கிறது, தேவைகளற்றவன். தேவைகளின் அற்றவன் மீது நீங்கள் திரும்புங்கள். உங்களுக்காக அகிலங்களை படைத்தவன் உங்களுடைய வயிற்றை நிரப்புவதற்காக அவன் வழி இல்லாமல் இருக்கின்றான். நிச்சயமாக இறைவன் போதுமானவனாக இருக்கின்றான். யார் நம்பிக்கை கொண்டார்கள் அவர்களுக்கு. என்னுடைய நியாயத்தின் மீது நான் நிலைத்திருக்கின்றேன். என் இறைவன் என்னை படைத்தான். ஒரு அற்பத்துளியாக இருந்தேனே, குதித்து வெளிப்படக்கூடிய ஒரு அசுத்தமான ஒரு அற்பத்துளியிலிருந்து என்னை இரத்த கட்டியாக்கி பின்னர் சதை கட்டியாக ஆக்கி பின்னர் எலும்புகளையும் அமைத்து தோலையும் போர்த்தி என்னை குழந்தையாக வெளியாக்கினானே, அவனையா நான் சந்தேகிக்கின்றேன். குழந்தை பிறந்ததும் எப்படி உணவு அருந்த வேண்டும் என்று அதனுடைய காம்பில் வாயை வைத்து பிறகு சூப்ப வேண்டும், உள்ளுக்குள் வெற்றிடமாக்கி சூப்ப வேண்டும் என்று அறிவித்தது யார்? பிறகு அதனை கூட்டி போதுமான அளவுக்கு சேர்ந்ததும் விழுங்கச் செய்தது யார்? விழுங்கும் போது புறையேறிக் கொள்ளக்கூடாது என்பதற்காக வேண்டி மூச்சை அடக்கிக் கொண்டு விழுங்க வேண்டும், பிறகு சுவாசிக்க வேண்டும் என்று அறிவித்தது யார்? அந்த இறைவனையா நாம் நிராகரிக்கின்றோம்? நம்முடைய வளர்ப்பிலிருந்தும் நாம் ஒரு அற்பத்துளியாக இருந்த நிலையிலிருந்து நம்மை முழுமையாக வெளியேற்றி பின்னர் உங்களுக்கு நன்மையையும் தீமையையும் தெளிவாக பிரித்தறியக்கூடிய இரு பாதைகளை தெளிவாக காட்டினானே, அந்த பாதையின் மீது நிலைத்திருங்கள் என்ற ஒரு வேண்டுகோளை விடுத்ததற்காகத்தான் மாறு செய்ய ஆரம்பித்தோம். அவ்வாறல்ல.